இன்னொரு ஒரு வார்த்தை சொல்றேன், அது இந்த கன்சர்னுக்கும் பொருந்தும், இந்த கம்பெனிக்கும் பொருந்தும். புத்தம் சரணம் கச்சாமி, அடுத்து சங்கம் சரணம் கச்சாமி, அடுத்து தம்மம் சரணம் கச்சாமி. மூணு சொல்றான் பாருங்க. இந்த மூணுத்துல இருக்கக்கூடிய அற்புதமான லிங்க் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஒரு சங்கத்துக்குள்ள நாம சேர்றோம்னு சொன்னா தனி மனிதனுடைய இன்ஃபுளுன்ஸ்ல தான் வருவோம். புத்தன் சரணம் கச்சாமி. ஒருவேளை அந்த புத்தன் தான் சார்ந்திருக்கக்கூடிய கன்சனுக்கு விட்டு வெளியில போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த மனிதனுக்காக வெளியில போகாம அந்த கன்சனுக்குள்ளேயே நிக்கணுங்கிறதுனால தான் அடுத்தது வந்தான். புத்தன் போனாலும் சங்கம் சரணம் கச்சாமி, அந்த கன்சன் கிட்ட நில்லு. ஒருவேளை அந்த சங்கம் தான் கொண்ட கொள்கையை விட்டு மாறி போனால் சங்கத்தை விட்டு வெளியேறி அந்த கொள்கைக்குள் நில் என்றுதான் சங்கத்தை விட்டு விட்டு தம்மம் சரணம் கச்சாமி என்று சொன்னவன் புத்தன். நம்ம எல்லாருக்குமே பொருந்தோங்க. நம் வாழ்க்கையில் நாம் முன்னேறுகிறோம் என்று சொன்னால், இந்த 15 வருஷமா ஒரே கன்சர்ன்ல நின்னுட்டு இருந்தாங்க பாருங்க, எல்லாரையும் எழுந்து நிக்க சொல்லுச்சு அந்த அம்மா. எழுந்து நின்னு கை தட்டுங்க. ஏன்னா 15 வருஷம் ஒரே கன்சர்ன்ல நிறுவனர்களை விடுத்து வேலை செய்வது என்பது ரொம்ப கஷ்டங்க. அப்படி வேலை செய்வதற்கான தகுதி என்பது எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காட்சியை நான் சொன்னேன். எழுந்திருச்சு நின்னு புத்தன் சொன்னான், நான் தான் புத்தன். என்ன வந்தவன் என்ன செய்தான்? காரி துப்பிட்டாங்க, முகத்துல துப்பிட்டான். இப்ப நாம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், யாராவது நம்மளை இப்படி எரிச்சல் படுத்தினா நம்ம என்னங்க செய்வோம்? அதுவும் யூத், எங்கிருந்து தான் வச்சிருக்கிறீங்களோ அந்த கோபத்தை, எப்படி பீறிட்டு கிளம்புது இல்ல அந்த கோபம். ஒருத்தன் காலையில வாக்கிங்க்கு போறாங்க நாயோட. ஒருத்தன் கேட்டான், நாயோட வாக்கிங்கா சார்? நாயோட வாக்கிங் போனவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. ஏன் பார்த்தா எப்படி தெரியுது? என்ன உன்கிட்டயா சார் கேட்டேன்? நாய்க்கிட்ட தானே கேட்டேன். முடிஞ்சுதா? சாயந்தரம் வரைக்கும் அந்த நாய் நம்மளை கடிக்கும், பார்த்திருக்கீங்களா? யாராவது நம்முடைய ஈகோவை கொஞ்சம் அப்படி பிரிக் பண்ணிட்டோம்னா எப்படி பஸ்ட் ஆகிறோம் நாம? எப்படி பஸ்ட் ஆகிறோம்? ஒரு நிறுவனத்திற்குள் நின்று வேலை செய்கின்றவர்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது. ஒரு குடும்ப தலைவிக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது. ஒரு ஞானிக்கு இந்த ஸ்ட்ரெஸ் கிடையாது. ஞானம் இல்லாமல் ஒரே கன்சர்ன்ல நிறைய நாள் இருக்க முடியாது.